ஈரோடு அருகே நகை வாங்குவது போல் நடித்து ஐந்து பவுன் நகையை இளைஞர் ஒருவர் திருடியுள்ளார். ஈரோடு மாவட்டம் தாளவாடி நகர் பகுதியில் உள்ள ஜெகதீஷ் என்பவரின் நகை கடைக்கு வந்த வட மாநில இளைஞர் ஒருவர் நகை வாங்குவது போல் பாசாங்கு செய்து ஐந்து பவுன் தங்கச் செயினை திருடியுள்ளார். பின்னர் நகை பிடிக்கவில்லை என கூறி வெளியே சென்றுள்ளார். சிசிடிவி பதிவில் அவர் தங்கச் செயினை தனது பாக்கெட்டில் போட்டு திருடிச் சென்றது தெரிய வந்துள்ளது. புகாரின் பேரில் தாளவாடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பாசன விவசாய நிலங்களுக்கு ஏற்ப நீர் பங்கீடு வழங்கக் கோரி நீர்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசாருடன் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். புழுதிக்குட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஆனைமடுவு நீர்த்தேக்கத்தில் இருந்து அணையின் பழைய மற்றும் புதிய பாசன பகுதிகளுக்கு குடிநீர் தேவைக்காகவும் கிணறு மற்றும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்கும் தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக அரசு தரப்பில்
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்ல ஒரு ஃபிளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் ஆனைமடுவு நீர்த்தேக்கத்திற்கு அணை கட்டி முடிக்கப்பட்டு முப்பத்து மூன்று ஆண்டுகளாகியும் தண்ணீர் திறப்பதற்கான வரைவு விதி அமைக்கப்படாமல் உள்ளதாகவும் இருதரப்பு விவசாயிகளையும் அழைத்து நீர் பங்கீடு குறித்த வரைவு விதி வரையறை செய்த பிறகு தண்ணீர் திறக்கப்பட வேண்டும் என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர்.
தண்ணி எங்க இல்ல, எங்க இருக்குதுன்னு பாருங்க. ஏங்க தண்ணி நான் ஆத்துல போன தண்ணி நிக்கவே இல்ல. டேம்ல ஒவ்வொரு ஏரியில நிறைஞ்சு போய் கோடி ஓடி இருக்குது. இப்ப தண்ணி வேணும்னு சட்டம் திறக்கல. என்ன அர்த்தம்? குடி வேணும் தானே இது? இது எதுக்கு பிரயோஜனம் சொல்லுங்க.
தேத்தி வேணும் எங்களுக்கு. வந்து வறட்சியா இருக்குது. நீங்க வந்து பாருங்க, ரெண்டு ஏரியாவும் வாய்க்கால் வந்து பாருங்க.
சரிங்க, பார்த்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் இயர் இதை கன்சிடர் பண்ணி பண்ணலாம். இந்த இயர் நம்ம ஜிஓ வந்து
இல்லைங்க மேடம், இருக்கிறத வச்சு என்ன பண்றது?
ஜிஓ ஜிஓ இஷ்யூ ஆயிடுச்சு.
எங்களுக்கு ஐயாயிரம் ஏக்கருக்கு உண்டான எண்பது சதவீத தண்ணியும் அவங்களுக்கு ஐநூற்றி பன்னிரெண்டு ஏக்கருக்கு உண்டான இருபது சதவீத தண்ணியும் தான் பர்சன்டேஜ் கணக்குப்படி விடணும்னு நாங்கள் சொல்கிறோம். இது ஐநூற்றி பன்னிரெண்டு ஏக்கராவுக்கு நான் அறுபது சதவீதமும் ஐயாயிரம் ஏக்கருக்கு நாற்பது சதவீதம் தண்ணி விட்டு எங்களை விவசாயிகளை வஞ்சிக்கிறாங்க. நாங்கள் விவசாயங்கள்லாம் சார்ந்து நிறையா பயிரெலாம் காஞ்சி போச்சு. இன்னைக்கு காலகட்டத்தில் நிலத்தடி நீர் தண்ணி இல்லாமல் ஆழ்துளை கிணறு மூலியமாக தான், ஃபோர்ல மூலியமாக தான் தண்ணி விவசாயம் பண்ணுறோம்.